gnanasekaran மீது இன்னொரு பெண்ணும் புகார் கொடுத்திருக்கிறார். அந்த வழக்கை தமிழ்நாடு அரசினுடைய குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை சிபிசிஐடி விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு 27 வழக்குகள் திருட்டு மற்றும் வழிப்பறி வழக்குகள் என்று gnanasekaran மீது இருக்கு. அது ஒரு பக்கம் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. நம்மோடு பாஜகவினுடைய மூத்த தலைவர் எச் ராஜா இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். யார் அந்த சார் என்று ஒரு 5 மாதங்களுக்கு முன்பு எழுந்த கேள்வியில் ஒரு பகுதி விடை கிடைத்திருக்கிறது, முழு விடை கிடைக்கவில்லை என்று சொல்றாங்க.
வணக்கங்க.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது. gnanasekaran குற்றவாளி என்று தீர்ப்பளித்திருக்காங்க. முழுமையான குற்றவாளிகள் வெளியில வரல அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க?
என்னோட கருத்துமே யார் அந்த சாருக்கு விடை கிடைக்காத வரை அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு முழு நீதி கிடைத்ததாக நான் கருதவில்லை. ஆனால் gnanasekaran குற்றவாளி என்று தீர்ப்பு வந்திருப்பது வரவேற்கிறேன். உச்சபட்ச தண்டனையாக தண்டனை வழங்கும் பொழுது அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்பது பெருவாரியான மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே அப்படி இருக்குமானால் அது சரியான நீதியாக இருக்கும். ஹலோ,
அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கொடூரத்திற்கு இன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதே நேரத்திலே அரக்கோணத்திலும் இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் என்பது அதிகரித்துக் கொண்டிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது சரியா சார்? இப்படி சொல்ற குற்றச்சாட்டை பார்த்து நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, இந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்கிறது. ஏனென்றால் 10 வயது பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட வழக்கு நீதிமன்றமே இது சிபிஐக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னதற்கு எதிராக வெட்கமே இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கம் நீதிமன்றத்திற்கு போனது. ஆகவே தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு சரியான முறையில் அரசு தரப்பிலே விசாரணை கொள்ளப்படவும் இல்லை, ஆதாரங்கள் நீதிமன்றத்திலே வைக்கப்படுவதும் இல்லை. அதுதான் உண்மை.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.